Welcome to M N M Samayal.
Welcome to M N Samayal. இப்போ எங்கள் தோட்டத்தை ஒரு பக்கம் மட்டும் நான் காமிக்கிறேன்.
Sorry.
இது வந்து cherry, red cherry, red cherry மரம். இது நான் வாங்கினப்பே நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்கள். குட்டியாக தான் நான் வாங்கினேன் எங்கள் ஊர் சந்தையில். இப்போ நல்லா வளர்ந்துருச்சு.
வாங்கும்போது சின்ன செடி, இப்போ வந்து ரெண்டு மூணு மாதம் தான் இருக்கும். மூணு மாதம் கூட இருக்காது. ஆனால் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு.
அதை வந்து பிச்சிப்பூ செடியோடு நான் சேர்த்து கோர்த்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இது வந்து கொய்யா மரம். கொய்யா மரம்னா இது வந்து குட்டி குட்டி இலையாக உள்ள கொய்யா மரம். பழமும் ரொம்ப குட்டியாக தான், ஒரு நெல்லிக்காய் சைஸ் தான் காய்க்கும். ஆனால் பயங்கர கல்கண்டு மாதிரி இனிப்பாக இருக்கும். இப்போ காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், நம்ம நேரடியாக பார்த்தா தான் தெரியும். இது வந்து சாமந்தி பூ. இது வந்து ரொம்ப நாளாக வச்சுருக்கேன். இது வந்து சந்தனமுல்லை. சந்தனமுல்லை வந்து மாடியில் நான் அப்படியே இது பண்ணிட்டேன். அதேமாதிரி பிச்சிப்பூவும் மாடியில் தான் இது பண்ணியிருக்கேன். இது வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை ஒன்றே ஒன்று வச்சா கூட அப்படியே எல்லா இடத்துக்கும் பரவி வந்துடும். பாருங்கள், இது வந்து முள்ளங்கி செடி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே வந்து புதினா தான். புதினா வந் புதினா வந்து நம்மளுக்கு எப்பயுமே நிறையா தேவைப்படுறதுனால நிறையா தொட்டியில் வச்சுருக்கேன். இப்போ தான் பறித்தேன், அதனால தான் எல்லாம் அப்படி நறுங்கி போயிருக்கு. இது வந்து சங்குப்பூ. சங்குப்பூ வந்து இந்த ஆன்லைனில் வாங்கினேன், அமேசானில். மூணு நாலு கலரு விதை கொடுத்துருந்த கொடுத்துருக்கேன்னு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ தான் போட்டே அஞ்சு அஞ்சு செடி தான் வந்துச்சு. அது என்ன கலருன்னு பார்த்துக்கிட்டு வேறு தொட்டியில் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே என்ன செடின்னு. இது வந்து lemon, sweet lemon. Sweet lemon நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதில் ஒரு எட்டு பழம் காய்ச்சிருந்துச்சு. பயங்கர ந ஸ்வீட்டாக நல்லா இருந்தது. இதெல்லாம் மோஸ் ரோஸ் தான். மோஸ் ரோஸு இது வந்து இந்த மஞ்சள் கலரு பூ பூக்கும்ல அந்த செடி. இதெல்லாம் அழகு செடி தான், சும்மா தான் வச்சுருக்கேன். ரெயின் லி ரெயின் லில்லி இது. இது வந்து இந்த குட்டி குட்டியாக இலையிலையே பூ பூக்கும்ல அந்த செடி. இது வந்து இதுவும் ரெயின் லில்லி தான். ரெயின் லில்லியில் ரெண்டு கலர் வச்சுருக்கேன். இது விக்ஸு துளசி. விக்ஸு துளசி அப்படியே கருகிக்கிட்டே வருது, என்னன்னு தெரியல.
இது வந்து அஞ்சடுக்கு மல்லி. அஞ்சடுக்கு மல்லி வந்து நிறையா பூத்துருந்துச்சு. இப்போ வந்து துளிர் விட்டுக்கிட்டு இருக்கு. இது வந்து பேபி ரோஸ், பேபி ரோஸ் செடி. இது வந்து பத்தடுக்கு மல்லி. இந்த மூணு செடியுமே பத்தடுக்கு மல்லி தான். நான் எப்பயுமே மல்லி மல்லிகைப்பூ சீசனில் ஒரு மூணு செடியாவது வாங்கிடுவேன். அப்படியே சேர்ந்தது தான் இந்த செ இந்த மல்லிகைப்பூ செடியெலாம். மல்லிகைப்பூ செடி வந்து நிறையா வச்சுருக்கேன் நான். இது கருவேப்பிலை செடி, கருவேப்பிலை மரம். இது வந்து கொய்யா மரம். நான் வந்து இந்த பக்கம் எங்கள் வீட்டு சைடு உள்ள செடிகள் மட்டும்தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த பக்கம் உள்ள இடம் வந்து எங்கள் அப்பா வீட்டு இடம். அதில் வந்து நான் கேட்டுக்கிட்டு செடி வச்சுருக்கேன். நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான் கிடக்கு அந்த இடம், அதனால் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வச்சுருக்கேன். இது பாவக்காய். இது நாங்கள் வளர்க்குற கோழி. இது ஒரு கோழி ஒரு கோழி குஞ்சு வந்து எங்கேயோ இருந்து வந்துச்சு. ஆனால் விரட்டினாலும் போக மாட்டேன்ருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு மாதம் ஆகுது. ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இப்போ வந்து இது வந்து இந்த பட்டை இலை, பட்டை க கிராம்பு சொல்லுவோம்ல, அது அந்த இலை, அது அந்த அதோடு சேர்ந்த செடி இது.
மரம் மாதுளை மரம் அந்த பக்கம் இருக்குது. நான் அடுத்து வேணால் காமி.
பாருங்கள், இதுதான் எங்களுடைய தோட்டம். இந்த பக்கம் நிறையா இருக்குது. நான் இன்னொரு நாளைக்கு ஒரு பக்கம் காமிக்கிறேன். இது வந்து வெத்தலை செ வெத்தலை கொடி. வெத்தலை கொடி தான் ஃபஸ்ட்டு காமிச்சிருக்கணும் உங்களுக்கு. ஏன்னா அதான் எங்கள் தோட்டத்தில் ஃபஸ்ட்டு இருக்குது. வெத்தலை பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்ல பெரிய வெத்தலையாக இருக்கும். நான் அப்பப்போ கட் பண்ணி விட்டுருவேன். இது வந்து வெளியே உள்ள தோட்டம். நான் இன்னொரு நாளைக்கு அது எல்லாத்தையும் சேர்த்து காமிக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு பகுதியாக சேர்த்து காமிக்கிறேன். இது மல்லிகைப்பூ செடி. Thank you.